வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, பஸ்ல பயான் என்ன கேட்டீங்களா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அழைச்சிக்கிட்டு எங்க வந்தாங்க? இந்த மலை மே உச்சியில உண்டான அந்த லெஃப்ட் சைடுல உண்டான பெரிய பாறையில உள்ளதான் குகை. அங்க வந்து தங்கினாங்க. உள்ள போகும்போது குகையை சுத்தப்படுத்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அதுல உள்ள சின்ன சின்ன துவாரங்கள்லாம் அடைச்சிட்டு ரசூலுல்லாவை உள்ள கூப்பிட்டாங்க. ரசூலுல்லாவை உள்ள கூப்பிட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அசதியில அபூபக்கர் ரலியல்லாஹு மேல சாஞ்சி படுத்துறாங்க. அப்ப அபூபக்கர் அதை கவனிக்கிறாங்க, ஒரே ஒரு துவாரம் மட்டும் அடைக்கப்படாம இருக்கு. அவருடைய காலை வச்சு அடைச்சிட்டாங்க. அந்த வழியாக வந்த ஒரு கருணாக பாம்பு நபியை பார்க்கணும்னு வந்து இந்த காலை வச்சு அடைச்ச உடனே அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு காலில் தீண்டிருச்சு. அப்பயும் காலை எடுக்கல. அது வேதனை தாங்க முடியாம கண்ணிலிருந்து தண்ணீர் ரசூல்லா மீது பட, இப்ப ரசூல்லா கேட்டா, அபூபக்கர் என்ன உடலுடைய நிறமெல்லாம் மாறி போயிருக்கு? யார சொல்ல ஏதோ காலில் தீண்டி இருக்குன்னு சொன்னோடனே ரசூல்லாவுடைய முபாரக்கான உமிழ்நீரை கொட்டி விட்டாங்க. அது விஷம் இறங்கிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கியிருந்தாங்க. எதிரிகள் எல்லா பக்கமும் தேடினாங்க. ஆனா இந்த மலை மேல மட்டும் வரல. ஏன்னா மலை மேல உயர, ஹிரா குகையை காட்டிலும் இது உயரம் கூட. எல்லா பக்கமும் தேடினாங்க. ஆனா இந்த இடத்துக்கு மேல வரல. காரணம் என்னன்னா, இது மதீனா போகக்கூடிய வழி இல்லை, இது யமன் தேசத்து வழி. ரசூல்லா ஏன் இங்க வந்தாங்கன்னா, எதிரிகள் அங்கிட்டெல்லாம் தேடுவாங்க, நம்ம இங்க இருந்துட்டு போவோம்னு சொல்லி மூணு நாள் ரசூல்லா இங்க தங்குனாங்க. எதிரிகள் எல்லா பக்கமும் தேடிட்டு கடைசியா என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஒரு மலை மட்டும்தான் தேடாம இருக்கு, ஏன் இதை விட்டு வைக்க, இங்கேயும் போய் தேடுவோம்னு சொல்லி ஒரு கூட்டம் மேலே ஏறி வர்றாங்க. பாதி மலைக்கு மேல வந்துட்டாங்க. எந்நேரமும் பெருமானாரை கண்ணிமை போல பாதுகாத்து கொண்டிருந்த அபூபக்கர் இல்லாதவங்க எதிரிகள் வர்றதை பார்த்துட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், எதிரிகள் இங்கேயும் வந்துட்டாங்களே, என்ன செய்யறதுன்னு சொல்லி தன்னுடைய அச்சத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். இப்ப குர்ஆன்ல சொல்லப்பட்ட வரலாற்று இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தஹசன் இன்னல்லாஹ் மஅனா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்னு சொல்லி. எதிரிகள் மேல வர்றது பின்னாடியும் சிலந்தி வலை பின்னி கோயில் வாசல் அடைச்சிருச்சு. புறா முட்டை இட்டு குஞ்சு பிரிச்சிருச்சு. எதிரிகள் வாசலுக்கு வந்து நிக்கிறாங்க. அவங்களுடைய நிக்கிறத ரசூல்லாவும் அபூபக்கர் தான் பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு ரசூல்லா உள்ள இருக்குது. அவங்க வந்து என்ன தெரியுமா, சிலந்தி வலையை தான் பார்த்தாங்க. கீழே குனிஞ்சு பார்த்தது தான் தெரிஞ்சிருக்கும். அதுல வந்ததுல ஒருத்தர் சொன்னாங்க, யாராவது உள்ள போயிருந்தா இந்த வலையெல்லாம் பிஞ்சு போயிருக்கும், பால் அடைஞ்சு போய் கிடக்கு, மனிதர்கள் தங்குனதுக்கு உண்டான அடையாளம் இல்லாம இருக்கு, ஏன் நேரத்தை வீணாக்க வேற பக்கம் திரும்பிடுவான்னு சொல்லிட்டாங்க. ஏன் இவ்வளவு நேரம் மேல உள்ள இவ்வளவு உயரத்துல வந்திருக்கோம், இதை போய் பிரிச்சு இப்போ உள்ள போறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. மேல இவ்வளவு தூரம் போனவங்களுக்கு புகையை போய் பாக்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய உள்ளத்தை திசை அதையும் மீறி அவங்க உள்ள போயிருந்தா ரசூல்லாவுக்கு ஆபத்தா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அல்லாஹ் தாலா சொல்றான், ஐயதஹு பிஜுனூதின் லம் தரவுனா, கண்ணுக்கு தெரியாத படையின் மூலமாக நபியை நாம் பாதுகாக்கிறோம். அது என்ன கண்ணுக்கு தெரியாத படை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மலக்குமாருடைய படையை அல்லாஹ் நிப்பாட்டிருக்காங்க. அதுக்கு மீறி உள்ள நுழைஞ்சு ரசூலுல்லாவை கொல்லணும் வெட்டணும்னு உள்ள நுழைஞ்சிருந்தா உள்ளே நுழைந்த எல்லோரும் எரிந்து சாம்பலாக போயிருப்பாங்கன்னு சொல்லி தப்சீர் இருந்தாங்க. ரசூலுல்லாவை அல்லாஹு தாலா பாதுகாத்த இடம் தான் இந்த ஜபலு சவுர் இருக்கிறது. இந்த மலை மே உச்சியில லெப்ட் சைடுல பெரிய பாறை தெரியுங்களா? இந்த பெரிய பாறை, இந்த பாறையில தான் நபி அல்லாஹ் சொன்னாங்க அதுக்கு அடியில் தங்கினாங்க. அது அதுக்கு அடியில தான் குகை. சில அடுத்தடுத்த இடங்கள் நம்ம எல்லாமே பார்க்கணும். பயணங்களை கொஞ்சம் மட்டும் நம்ம பஸ்லேயே வச்சு பேசிருக்கோம்.